Welcome to sevanthi samayal. என்னுடைய ஸ்டைலில் வெண்டைக்காய் காரக்குழம்பு சுவையாக எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் போல் வெந்தயம். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்றது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். லைட்டாக நல்லா கலந்து விட்டதும் அஞ்சு போல் முந்திரி பருப்பு அதோடையே சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை முழுமையாக நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ மிக்சி கப்பில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ பல்ஸ் விட்டுட்டேன். தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஐம்பது கிராம் பூண்டை உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நூறு கிராம் போல் உரித்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி, கால் கிலோ வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த வழுவழுப்பு தன்மைலாம் போனதும் காய் லைட்டாக வதங்குறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. வெண்டைக்காய் வழுவழுப்பு தன்மை போயாச்சு. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு வாணல் வச்சுக்கிறேன். வாணல் நல்லா ஹீட்டானதும் குழம்பை தாளிக்கிறதுக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் வெந்தயம், உரித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். நறுக்கின சின்ன வெங்காயம், இதை எல்லாத்தையும் நல்லா செவந்து வர்றது வரைக்கும் நல்லா செவக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு செவந்தால் போதும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிருச்சு. இந்த டைமில் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன்.
அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்துடலாம். குழம்புக்கு தேவையான ரெண்டு கரண்டி போல் மிளகாய் தூள் சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை அதோட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அந்த மிக்சி கப்பை கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. குழம்புக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த டைமில் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு குழம்பு நல்லா கொதி வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குழம்பு கொதிக்க தொடங்கியாச்சு. இப்போ முழுமையாக குழம்பு கொதி வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குழம்பு வற்றி வந்துடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஃபைனலாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுப்பு அணைச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஸ்டைலில் சுவையான வெண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்றதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வீடியோஸ் வேணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.